தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். குணமளிக்கும் வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்திலே அன்பு உறவுகளை உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்முடைய சிந்தனைக்கு எசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது முடிய, அதாவது சகோதர அன்போடு வாழ்வதுதான் சிறந்தது. வழிபாடு சட்டத்திட்டங்களிலே பலிகளிலே நிலைத்து நின்று சகோதர அன்பை புறக்கணிப்பீர்கள் என்றால் தண்டனை தான் கிடைக்கும் என்ற கருத்தை இந்த செய்தியிலே ஆழப்படுத்துகிறார். நம்பும் மறை உண்மைகளை வாழ்விலே கடைபிடிக்காத பொழுது சமயம் உயிரற்ற சவமாக மாறி போகிறது. எப்படி? நம்பும் மறை உண்மைகளை வாழ்விலே கடைபிடிக்காத பொழுது சமயம் உயிரற்ற சவமாக மாறுகிறது. சோதோம் கொமோரா நாட்டு மக்கள் இறைவனின் பெயரால் சமய சடங்குகள் பல நடத்தினர். ஆனால் அவரது உள்ளம் இறைவனை நாடவில்லை. தங்கள் அநீதிகளையும் இச்சைகளையும் பகற்கொள்ளையையும் மறைக்க பலிகள் போதும் என்று நம்பினர். ஓரினச் சேர்க்கையிலே மூழ்கி போனவர்கள் பலிகள் போதும் என்று நம்பினர். இந்த வர இப்படிப்பட்ட போக்கை கண்டித்து மனமாற்றத்தின் தேவையை வலியுறுத்துகிறார் எசாயா. போலி சடங்குகள். எதெல்லாம் போலி சடங்குகள்? கோயிலில் மக்கள் வழிபாட்டிற்காக கூடியிருந்த வேளையில்தான் எசாயா இறைவாக்கு உரைத்திருக்க வேண்டும். சமய சடங்குகளில் ஆடு மாடுகளின் இரத்தம் தெளிக்கப்பட்டது, சதைகள் எரிக்கப்பட்டன, தூ புகை எழுந்தது. அமாவாசை ஓய்வு நாளில் சிறப்பான பிரார்த்தனை நடந்தன. இவற்றையெல்லாம் அக்கிரம கொண்டாட்டங்கள் என்கிறார் ஆண்டவர். பல பாதக செயல்களை செய்துவிட்டு கோயிலுக்கு சென்று காணிக்கை செலுத்திவிட்டால் அல்லது ஒரு சில மந்திரங்களை சொல்லிவிட்டால் ஒருவன் செய்துள்ள அநீதி நீங்கிவிடும் என்ற தவறான போக்கை கண்டிக்கிறார் ஏசாயா. இன்னைக்கு பார்க்கிறோம், எல்லா வியாபாரிகளும் விலையை ஏற்றி வச்சு மக்களை கொள்ளையடிக்கிறானுங்க. அதில் ஒரு பகுதியை உண்டியல் வச்சிருக்காங்க கடையிலேயே.
அங்கே இங்கே அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்குன்னு அதை கொண்டு போய் கொட்டின உடனே பாவம் தீர்ந்துரும்னு நினைக்கிறான். நீ செய்த பாவம் மக்கள்கிட்ட இருக்கு. நீ காசை கொண்டு போய் அவங்க பாவ காசை கொண்டு போய் நீ கொட்டிட்டா, உண்டியல்ல கொட்டிட்டா அந்த புண்ணிய தலங்களில் எல்லாம் நீங்கிருமா? நீ யாருக்கு துரோகம் செய்திருக்கியோ அந்த துரோகத்தை நீக்கு முதல்ல. அநியாய வட்டி வாங்கினியா அதை நியாய வட்டியா மாற்று. ஏழைகளை வஞ்சித்து வரி போடுறியா அந்த வரியை மாற்று. அதெல்லாம் செய்யாமல் கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்டு உன் பாவம் தீராது. அதுக்கு பதிலாக ஆண்டவரே சொல்லுகிறார், என்னை நோக்கி உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தும் போது பாராமுகத்தினராய் நான் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும் நாம் செவி கொடுப்பதில்லை. உங்கள் கைகளோ இரத்தக்கரையால் நிறைந்திருக்கின்றன. இதுதான் கடவுளுடைய முறையீடு. எத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சிருக்கீங்க. அரசியல்வாதிகளும் சரி, மத ரீதியாகவும் சரி, எத்தனை பேரை பலி கொடுத்துருக்கீங்க. இயற்கையில் மட்டும் இல்லை, இந்த இந்தியாவில் நடந்த படுகொலைகள் எத்தனை எத்தனை. அதுக்காக கோயில் கட்டி சாமி கும்பிட்டுட்டா எல்லாம் சரியா போயிருமா? அதனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் செவி கொடுக்கவே மாட்டேன் உன் ஜெபத்துக்கு, உன் மன்றாட்டுக்கு நான் செவி கொடுக்க மாட்டேன். ஏனெனில் உங்கள் கைகளோ இரத்தக்கரையிலால் நிறைந்துள்ளன. நாம் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கைகளும் நமது ஜெபமும் தவமும் தர்மங்களும் பலனளிக்க வேண்டுமானால் நமது எண்ணத்திலே தூய்மையும் சொல்லிலே நேர்மையும் செயலிலே பிறரன்பும் மிளிர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அநியாய வட்டியால் அயலானை பட்டினி போட்டுவிட்டு தேர் திருவிழாவில் தன் பெயர் வருமளவுக்கு மின் விளக்கு போட்டு சமயத்தை தனக்கு சாதகமாக்கி அந்த சட்டங்களை வளைத்து கொள்கிறானே, அது கடவுளுக்கு உகந்ததா? நீங்க ஆமோஸ் இறை வாக்கியம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி மூணு வரை வாசித்து பாருங்கள். உங்கள் சடங்குகளை நான் வெறுக்கின்றேன் என்று சொல்லுவார். ஆகவே விழிப்போடு செயல்படுங்கள் மக்களே. உங்கள் அருகிலே வாழ்கிற ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வை கொடுங்கள். நீங்கள் லட்சக்கணக்கில் செலவழித்து திருவிழா கொண்டாடவும் தேர் இழுக்கவும் மின்னொலிகளை போட்டு சிறப்பிக்கவும் அது எதுக்கு? பத்து பேரை பட்டினி கிடக்க வைக்கவா? வேண்டாம் மக்களே. இந்த தவ காலத்திலேயாவது உங்களுடைய சிந்தனையை ஒரு மனுஷன்கிட்ட ஒரு பங்கு முழுவதையும் மனமாறணும், ஒரு நாடு முழுவதையும் மரண மனமாறணும்.
ஒரு இப்போ தமிழ்நாடுன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே இப்படிப்பட்ட பிறரன்பு செயல்களை செய்து ஆண்டவருக்கு உகந்தவர்களாக மாறணும். இழிநிலையில் உள்ளவர்கள், கடைகோடிகள் எல்லாவற்றையும் தூக்கி நிறுத்தணும். இறைவனின் வெளிப்பாடு பிறரன்பு. துன்புற்றவரை தூக்கி விடுதல் நமது சமய வழிபாட்டில் ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்க செய்வேன், அது ஆண்டவரின் கோயில் எனும் ஏமாற்று சொற்களை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று எரேமியா ஏழு மூன்றிலிருந்து நாலு வரை சொல்லுகிறது. செல்வந்தரின் அக்கிரமத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் பலியாக சமுதாயத்தின் சாக்கடையாக திகழ்பவர்களுக்கு பரிந்து பேசி இவர்களுக்காக போராடி இவர்களையும் காப்பதும் மீட்பதும் வழிபாட்டை விட சிறந்தது என்பார்ந்தவர்களே. விதவை அனாதை யாருக்கும் நீ தீங்கிழைக்காதே. நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்கள் அழுகுரலை கேட்பேன், அவர்களது அழுகுரலுக்கு செவி சாய்ப்பேன். மேலும் என் சினம் பற்றி எரியும், நான் உன்னை என் வாளுக்கு இரையாக்குவேன். இதனால் உங்கள் மனைவியர் விதை விதவையாவர், உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோராவர். விடுதலை பயண நூல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வசனம் வரை வாசித்து பாருங்க. இது இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் பண முதலைகளுக்கும் மக்களை கொள்ளையடித்து பணம் சேர்க்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும். மதத்தை சுட்டி காட்டி கொள்ளையடிக்கிற எல்லாருக்கும் மத தலைவர்களுக்கும் பொருந்தும். வெளிச்சடங்குகள் சட்டங்கள் தேவையற்றவை என்று இறைவன் கூறவில்லை. சட்டங்களை அளித்தவரே இறைவன்தான். ஆனால் அவற்றின் உட்பொருளை உணர்ந்து அவற்றை கடைபிடிக்க வேண்டுமே தவிர மேலோட்டமாக வெறும் சடங்கு ஆசாரங்கள் மட்டும் இல்லை. நாட்டில் மலிந்துள்ள வஞ்சகம், சாதிவரி, அநீதி, அடக்குமுறை, சுரண்டல், இழிநிலை ஆகியவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாது திருவாட்டு திருவழிபாட்டில் சில சீர்திருத்தங்களை ஏற்படுத்தினாலே நாம் எல்லோரும் திருச்சபையில் நிலைத்து வாழ்வோம் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள் என்றால் அதுதான் கடவுளுக்கு துரோகமானது.
ஆகவே திருச்சபையின் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பண முதலிகளுக்கும் கொள்ளையடிப்பவருக்கும் நாட்டின் ஏழைகளுடைய பணத்தை கொள்ளையடித்து எல்லா கடனையும் தீர்த்து விடுகிறார்களே, அவர்களெல்லாம் எங்கே செல்வார்கள்? கடவுளுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு துணை நின்றவர்களும் கடவுளுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். ஏக்க ஏழை மக்களுடைய பணத்தை சுரண்டி பண முதலைகளுக்கு கொடுத்து அவர்களை வாழ வைத்து அதற்கு பதிலாக தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அவர்களெல்லாம் கடவுள் பிரசனத்திலே அழிவுக்குரியவர்கள். நாம் கடவுள் பயம் உள்ளவர்களாக பிறர் அன்பிலே நிலைத்து இந்த தவக்காலத்திலே வாழ்வோம் பிள்ளைகளை. வெறும் சிவப்பு அதை சொன்னால் மட்டும் போதாது, ஆராதனைக்கு போனால் மட்டும் போதாது, நற்கருணை உட்கொள்ளணும். அந்த தெய்வீக நற்கருணை பிறரன்பு செயலுக்கு இட்டு செல்லணும், அது முக்கியம். வெறும் சடங்குகள் மட்டும் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போனால் போதாது, மத நல்லிணக்கம், அந்த அன்பு இரக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழுங்க. எல்லா ஆசீர்வாதங்களையும் பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு அப்பா உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். எல்லா வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை மகன் தூய ஆவியின் ஆசீர் உங்கள் மீது இறங்கி உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.